எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. நான் உங்களுக்கு காலையிலேயே சொல்லியிருந்தேன், சாண்ட்ரா விஷயத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் அட்ரஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எங்கேயாவது இவர் டைவர்ட் ஆகி போயிடுவார், அதில் நிற்க மாட்டார், அதுவும் சாஃப்டாக தான் சொல்லுவாருன்னு சொல்லி நம்ம காலையிலேயே அனலைஸ் பண்ணது தான். வார்த்தை மாறாமல் அதான் நடந்தது. என்ன அந்த அட்ரஸ் பண்ணுற விஷயமாவது அட்லீஸ்ட் இந்த கனியோட அம்மாவை எடுத்துகிட்டு வந்த கனியா குழந்தைங்களை சொன்னாங்கன்னு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்த விஷயம், இல்லைன்னா அந்த விக்ரம் வந்து காலை வாரி விட்ட விஷயம், அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சா சீரியஸ் விஷயம் எதையுமே அட்மி அட்ரஸ் பண்ணாமல் வெள்ளிக்கிழமை நடந்த நிகழ்வுகள்னு ஒரு நாலு சீனை போட்டு அந்த சீனை தூக்கிட்டு வந்து அட்ரஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுவும் நாலே நாலு நிமிஷம் சொல்லுமா சொல்லுமான்ட்டு உட்கார வச்சிட்டார். அவர் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் சொன்னார் தெரியுமா, நம்ம வந்து கேள்வி கேட்க போகிறதில்ல, விளக்கம் கேட்போம், விளக்கம் சொல்லினா உட்கார வச்சிருவோம் அப்படின்னு அதை தெளிவாக பண்ணார். ப்ரொமோ பார்த்து ஏமாறக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் எக்ஸைட்டே ஆல நம்ம எதிர்பார்த்த மாதிரியே தான் நடந்தது. வாரம் வாரம் வீக்கெண்ட் எபிசோடோட தரம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அவர் வந்து சாண்ட்ரா கிட்ட ஒரு மாதிரி அட்ரஸ் பண்ணுறாரு, vinoth கிட்ட ஒரு மாதிரி அட்ரஸ் பண்ணுறாரு. இவரே பாரபட்சம் பார்க்கும்போது பார்க்குற மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும், இல்லை உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ்க்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலை. சாண்ட்ரா ஒரு பொய் பச்சையாக ஒரு பொய் சொல்லியிருக்காங்க, அதை கொஞ்சி கொஞ்சி கேட்குறாரு. vinoth சாதாரணமாக ஒரு டோனில் அதிகமாக பேசுனது அவ்வளோ பெரிய கொலக்குத்தம் மாதிரி பேசுகிறாரு. அவர் vinothஐ பேசவே விடலை. பேச விடலைன்னு vinoth ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றதுல என்ன தப்பு இருக்குது எனக்கு புரியல. இவர் உண்மையிலே பேச விடலைல்ல, பேச விட மாட்டேங்கிறாரு, சொல்ல விட மாட்டேங்கிறாரு. இவர் அந்த ஒரு ஜோக் எடுத்து போட்டிருந்தாங்க, இந்த ஏதோ ஒரு படத்தில் வரும்ல, ஒரு ஜட்ஜ் சொல்றாரு பேசாதீங்க சொல்லுங்க அப்படின்னு. அப்படிதான் விஜேஎஸ் பண்றாரு, ஒரு மீம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக அதுதான் உண்மை. சொல்லுங்க சொல்லுங்கன்றாரு, சொன்னா நான் எதிர்பார்த்த பதில தான் நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எதை சொன்னாலும் இல்லை இல்லைங்கிறாரு. சீரியஸ்லி விஜேஎஸ் அந்த இது ப்ரோக்ராமோட தரத்தையும் குறைக்கிறாரு, அவரோட தரத்தையும் குறைச்சிக்கிறாரு. அவருக்கு ஒன்று வரலன்னா அந்த ஹோஸ்டிங்கை விட்டுட்டு போயிடலாம், இல்லை கொஞ்சம் ப்ராப்பராக எல்லாருக்கிட்டையும் கேட்டு வந்து ஒழுங்காக பண்ணலாம். அப்படியே எதையும் பார்க்காம ஜஸ்ட் அந்த சேனல் கொடுக்குறத வந்து ஒப்பிக்கிறாரா, இல்லை அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவே அப்படி ஒரு மாதிரி பயாஸ்டாக தான் இருக்கா என்னன்னே நம்மளுக்கு தெரியலை. இப்போ நிறைய விஷயங்கள் அட்ரஸ் பண்ணல. நம்ம காலையில் அனலைஸ் பண்ணியிருந்ததில் ஒரு விஷயம் கூட அட்ரஸ் பண்ணலைங்க. ஆக்சுவலாக சொல்லணும்னா நம்ம காலையில் சொல்லியிருந்தோம் இல்லையா, சாண்ட்ரா இந்த விஷயங்கள் அட்ரஸ் பண்ணணும்னு, அதில் எதையுமே கேட்கல. அவர் என்ன சொன்னார் நான் சொல்கிறேன் பாருங்க. முதல்ல வெள்ளிக்கிழமை எபிசோட் போகுது. வெள்ளிக்கிழமை எபிசோடில் ரெண்டு விஷயம் ஹைலைட்டாக காட்டுறாங்க. ஒன்று, இந்த மாதிரி ஆதிரை வந்து ஏதோ ஃபேஷியல் ஷேவ் பண்ணிருந்தாங்க போல் இருக்கு, ப்ளக் பாயிண்ட் போட்டு ஒரு துண்டு போட்டு அதில் வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே vinoth vinoth வந்து ஷார்ட் டெம்பர் ப்ராப்ளம் இருக்குது. அவர் பார்த்தோன்னே என்ன ஆயிடுச்சு, எங்களை இங்கே பண்ணக்கூடாதுன்னு சொன்னல, நீ மட்டும் பண்ணுற அப்புறம் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, இல்லை ப்ளக் பாயிண்ட் இங்கே தான் இருக்குது, இங்கே தான் துண்டு இருக்குது, நான் இங்கே தானே பண்ண முடியும் அப்படின்னா அவர் அதை புரிஞ்சுக்கல. அவர் எப்பயுமே vinoth புரிஞ்சுக்க மாட்டார்.
புரிஞ்சுக்காம என்னை பண்ணக்கூடாதுன்னு சொல்லல, எப்படி பண்ணலாம் அப்படி இப்படின்னு கத்துற உடனே குத்தி காமிக்கிறீங்களா அப்படின்னு கனியும் வந்து vinoth சப்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த இடத்துல கனி மாட்டிக்கிட்டாங்க தேவையில்லாமல். நீங்கள் சொன்னது தானே சொல்கிறாரு, ஆமா குத்தி தான் காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. சி இது இது பிரச்சனையாகவே இருந்துட்டு போட்டோங்க. vinoth மேலே தப்பாகவே இருந்துட்டு போட்டோம். இதையெல்லாம் அட்ரஸ் பண்ணுற அளவுக்கு அங்கே பிரச்சனை இல்லாமையா இருந்தது. இது ஒரு விஷயம். இதுக்கப்புறம் நைட்டு எல்லாரும் ஒரு பக்கம் துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, க்ளீன்லாம் வீட்டை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா மேடம் வந்து வெளியில் படுத்திருக்காங்க. அங்கே வந்து ஷூ எடுத்து வைக்கிறாங்க. அப்புறம் அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்புறம் அங்கேயே எடுத்து போய் சோஃபாவில் படுத்துக்கிறாங்க. நைட் வெளியில் படுக்கக்கூடாதுன்னு சர்க்குலர் வந்திருக்கு. இந்த கமருதீன் பாரு அடித்த கூத்துல அதை கவர் பண்ணுறதுக்கு அப்படி ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சு விட்டாங்க, வெளியில் படுக்காதீங்க அப்படின்னு. ஸோ அந்த அதனால vinoth வந்து சொல்கிறாரு வெளியில் படுக்காதீங்க அப்படின்னா. நம்ம எங்கே படுக்கிறது, வேறு எங்கே படுத்து தூங்குறது, எல்லாரும் சத்தம் பண்ணுறீங்க, காலையிலே பெட்டி வந்துருச்சுல, காலையிலே அடுக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. ஏங்க அங்கே சமைச்சிட்டு இருந்தாங்களா காலையில் அப்படின்னா, இன்னும் ஒரு வேளை தானே சமைச்சாங்க. இவன் என்ன இவன் மகாராணி அடுத்தவங்கள வேலைக்காரின்ற மாதிரி பேசுகிறா இவன். அப்படிதான் சாண்ட்ரா லிட்டரலி பேசுச்சு. அப்புறம் எல்லாரும் வராங்க, எல்லாரும் எதுவும் கூட்டிட்டு வந்தீங்க அப்படிங்கிறது. அப்புறம் எல்லாரும் சதா போட்டுட்டு போயிட்டாங்க. vinoth வேறு வழி இல்லை, அவர் தலை. அவர் ஏங்க உள்ள வந்து படுக்க சர்க்குலர் வர முடியாது, அப்படிதான் படுப்பேன் அப்படின்னு காய்ச்சி மூச்சு தொண்டை தண்ணி வத்த கத்திட்டு. இதில் திவ்யா வேற சாண்ட்ராக்கு சப்போர்ட்டாக போகுது. எனக்கு புரியவே இல்லை. இத்தனை நாள் திவ்யா தனியாக இருந்தப்போ ஹவுஸ்மேட்ஸ் திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா திவ்யா போய் சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போய் vinoth கிட்டேயே கத்துது. நீங்கள் எதுக்கு போய் அப்படி சொன்னீங்க இப்படி சொன்னீங்கன்னு ஏதோ கத்துது. vinothும் vinothும் பதில் கத்திட்டு போயிட்டாரு. சி திவ்யாவுக்கும் vinothுக்கும் ஆகிறதே இல்லை. ரெண்டு பேருமே பதில் சொல்லாம கத்துறாங்க. ஆனால் திவ்யா போய் சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ இது முடியுது. இவர் வராரு, வருவார், நம்ம முதல்ல சாண்ட்ரா கேட்டுருவோமா, ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டு முடிச்சு விட்றான்னு ஒரு பிளானோட வந்துட்டார் அவர். ஸோ வந்த உடனே சாண்ட்ரா எழுப்பி அது எப்படிமா முதல்ல சாஃப்டாக உங்களுக்கு தூக்குறது டிஸ்டர்பன்ஸாக இருக்காமா, எல்லாரும் தொந்தரவு பண்ணுறாங்களா அப்படின்னா உடனே இந்த அம்மா பயங்கர கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு. ஆமாம் சார், ஒரே சத்தம் பண்ணுறாங்க சார் நைட்டு, இவங்க கடி சபரி யாரோ பேசிகிட்டு இருந்தாங்க சார் அப்படின்னுச்சு. வந்து மன்னிப்பு கேட்டாங்களாமா உங்கள்கிட்ட? கேட்டாங்க சார். உள்ளே எழுத்து போனீங்களாமா? இல்லை போகல சார். எனக்கு வந்து இதில் வெள்ளிக்கிழமை நிகழ்வை கேட்குறாரு. ஏம்மா எதுக்குமா அப்படி பெட்டி எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படிமா சொன்னீங்க அப்படின்னா, இல்லை சார் நான் காலையிலேயும் தூங்கிட்டேன், மத்தியானமும் தூங்கிட்டேன், சாயங்காலமும் தூங்கிட்டேன், நைட்டு தூங்க விடலை சார் அப்படிங்குது. வெள் அதாவது வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக இது தூங்கிட்டு தான் இருந்திருக்கு. இவங்க வீட்டு வேலையெல்லாம் பார்த்து பார்த்தவங்கெல்லாம் சமைச்சா அது தின்னுருக்கு, வெக்கமே இல்லாமல் அந்த சோத்தை திங்கிறதுக்கு வேற எதையாவது திங்கலாம் சாண்ட்ரா. அசிங்கமாக இருக்கு கேட்குறாரு. அவங்க சமைச்சு போட்டு சாப்பிட்டீங்களாமா? சாப்பிட்டேன் சார். உங்களை பகலில் ஏதாவது தொந்தரவு பண்ணாங்களாமா? இல்லை சார். அப்போ நைட் வந்து ஏப்பா உள்ளே படுக்க சொல்கிறாங்க? vinoth எழுப்பி ஏன் சொன்னீங்க vinoth கேட்டால் சர்க்குலர் இருந்தது சார் அதனால சொன்னேன் அப்படிங்கிறாரு vinoth. வெளில படுக்கக்கூடாது சர்க்குலர் இருந்தது சார் அதனால சொன்னேன் அப்படின்னு. புரியவே இல்லைங்க சாண்ட்ரா கடைசி வரைக்கும் எப்படியாவது அவங்க மேலே திருப்பி எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்துச்சு. என்னை தூங்க விடாம எல்லாரும் தொந்தரவு பண்ணுறாங்க சார், ஃப்ரிட்ஜின் போடுறது எனக்கு தூக்கம் இல்லை, சத்தம் பண்ணிகிட்டே இருக்காங்க நைட்டு. எனக்கு என்னடா இவ்வளோ மெதுவாக விஜேஸ் கேட்குறாருங்க, ஒன்று ஒன்றா மெதுவாக கேட்டு சாண்ட்ராவை சொல்ல விட்டு, விஜேஸ்க்கு இவ்வளோ மெதுவாக பேச தெரியும், இவ்வளோ மெதுவாக அட்ரஸ் பண்ண தெரியும்னு அவர் சாண்ட்ரா கிட்ட பேசும்போது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் மற்றவங்கள்ட்ட அப்படி பேச மாட்டார். அவரோட பொறுமையோட அளவு வந்து சாண்ட்ரா பிரஜின் கிட்ட மட்டும் தான் காய்ப்பார். ஏன்னா ஸ்பெஷல் இல்லையா அவங்க.
அப்புறம் சொல்கிறாரு, இந்த வீடு உங்களுக்கு ஸ்பெஷல் இல்லை, அவங்க எல்லாரும் உங்களை வந்து அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க நேரத்தில் பார்ப்பாங்க, எப்பயுமே பண்ணுறது தானே வாரம் வாரம், உங்களுக்காக அவங்க எப்படி மாற்றிக்க முடியும் அப்படி இப்படி. இல்லை சார் நான் எதுவுமே பண்ண சொல்ல சார், நான் பாட்டுக்கு போய் படுத்தேன் சார். அடிக்கடி சாண்ட்ரா ஒரு ஷாக் ரியாக்ஷன் கொடுக்குது. அது செய்யறத சொல்கிறப்பெல்லாம் ஷாக் ஆகுது, ப்ரூஃப் பண்ணாதான் ஒத்துப்பேன்னு. அது மூஞ்சே பார்க்கும்போது சீரியஸாக நான் அப்பா அப்பெல்லாம் பாடுற மாதிரி தான் இருந்துச்சு. முதல் முறையாக சாண்ட்ரா எழுந்து இது இல்லை சார் நான் சும்மா சாதாரணமாக தான் சார் சொன்னேன், சாதாரணமாக தான் சார் படுத்தேன்னு சொல்லி சொல்லும்போது பார்வதி கொடுத்த ரியாக்ஷன் பர்ஃபெக்டாக பொருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பார்வதி ரியாக்ஷன் பொருந்துச்சு. அதனால எல்லாரும் கை தட்டிக்கிட்டு இருந்தாங்க. பொய்டா பொய், வாயை திறந்து அவ்வளோ பொய் சொல்லுது சாண்ட்ரா. அப்புறம் இவர் சொல்லவும் சொன்னார், ரொம்ப மெதுவாக ரொம்ப சாஃப்டாக சாதாரணமாக சொன்னார், எப்போ நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்பாங்க, அதை சொல்கிறதுக்கு நீங்கள் யாரும் நீங்கள் சொல்லக்கூடாது, முடிச்சுக்கலாமாமா முடிச்சுக்கலாமாமா. நான் அந்த அம்மாட்ட பர்மிஷன் கேட்டு அந்த அம்மா உட்கார வச்சு தடவி கொடுத்து உட்கார வச்சிட்டார். இதுக்கு பேர் தான் கேள்வி கேட்குறது. அந்த அம்மா வாரம் ஃபுல்லாக பண்ண கூத்துக்கு அவர் கேட்ட கேள்வி இது மட்டும் தான். இன்னைக்கு எதுவுமே கேட்கல. கடிட்ட மூஞ்சி திருப்பிட்டு போகிறது கேட்கல, கடியை பற்றி தப்பாக பேசுனது கேட்கல, வாரத்தோட ஸ்டார்டிங்கில் திவ்யாட்ட சண்டை போட்டது கேட்கல, ஒரு ஓரமாக போய் உட்காந்து எல்லாரை பற்றியும் புரட்டி பேசுறது, திவ்யாவை பற்றி பேசுறது மட்டும் வேறு வழி இல்லாமல் வந்துருச்சு வெளியில். இல்லைனா அதையும் கேட்டிருக்க மாட்டார். அவ்வளோ சப்போர்ட், அவ்வளோ அசிங்கமாக எல்லாரையும் பேசுது. கடியெல்லாம் அவ்வளோ அசிங்கமாக பேசுச்சு, அதெல்லாம் கேட்கல. விக்ரம் வந்து தப்பாக பார்த்தாருன்னு சொல்லுச்சு, அதை கேட்கல. பார்வதி கமரதி லவ் விஷயத்தெல்லாம் கேட்குறாரு, ஆனால் இதெல்லாம் கேட்கல. கருமாத்திரம் இது முடிஞ்சது, அவ்வளோதான். சாண்ட்ரா கேட்டு கிழிச்சிட்டாராம் அவர். அதுக்கப்புறம் அடுத்து முடிஞ்சதோட vinoth கேப்டன்சி அப்படின்னு அதை ஆரம்பிச்சாருங்க. மொத்தமாகவே அந்த டாபிக் மட்டும்தான் ஓடுச்சு இன்னைக்கு. அதை ஆரம்பிச்சோடனே சுபிக்ஷா எழுது நல்லா தான் இருந்ததுன்னு சொல்லிடுச்சு. அப்புறம் ஆதிரை எழுதி இந்த ஷேவ் பண்ண மேட்ரு உடனே அதை எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம், உங்களுக்கு புரிஞ்சதா இல்லையா அப்படின்னா vinoth ஏதோ ஆரம்பிக்கிறார், பதில் சொல்ல விடலை. இதைத்தான் vinoth போன வாரம் சொன்னார், என்னை பதிலே சொல்ல விட மாட்டேங்கிறார் அப்படின்னு. இவர் இன்னைக்கு உண்மையிலேயே அதை தான் பண்ணாரு. நீங்கள் சொல்லுங்க vinoth அப்படின்ட்டு, அது எப்படி vinoth நீங்கள் சொல்றது, என்ன புரிஞ்சதுன்னு சொல்லுங்க vinoth அப்படிங்கிறாரு. vinoth பதிலே சொல்ல, அதுக்குள்ளேயே கேட்கிறாரு என்ன புரிஞ்சதுன்னு சொல்லுங்க அப்படின்னு. இல்லை சார் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் முடி விழுந்தாலும் முடிதானே அப்படிதானே சொல்ல வரீங்க அப்படின்னு. ஆமா சார் அப்படின்னா அதை அதுக்கு தான் டவல் பிரிச்சிருக்காங்களே அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் vinoth நீங்கள் ரொம்ப அவசரப்படுறீங்க, கேட்டுட்டு பொறுமையாக பேசுங்க, சண்டை போடாதீங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தையில் ஒரே ஒரு லைனில் சென்டென்ஸில் முடிக்க வேண்டிய பிரச்சனையை அரை மணி நேரம் பேசினாருங்க இன்னைக்கு. கூட யார் யார் இருந்தாங்க? கனி, அரோரா, திவ்யா. இதில் அரோரா இதில் வந்து திவ்யா சப்போர்ட்டு. கனி என்ன சொன்னீங்க சார், இந்த மாதிரி அவர் குத்தி காமிச்சா காமிக்கட்டுமே சொன்னார், அது எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம்? கனி பதில் சொல்லலை. ஏன்னா கனி வேலை இந்த வாரம் அவ்வளோ நியாயம் இருக்குது, அதெல்லாம் கேட்க இவருக்கு துப்பு இல்லை, வாய் இல்லை. இது ஒரு விஷயம், இது கனியை திட்டிகிட்டு இருக்காரு உட்காந்து. அப்புறம் உட்கார வச்சு பதிலே சரி உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சுட்டாரு. வேறு யாருக்காவது கருத்து இருக்கான்னு கேட்டால் அடுத்து திவ்யா. திவ்யா எழுதி சார் குப்பையாக இருந்தது சார், க்ளீன் பண்ணல, அது ரொம்ப நேரம் போயிருக்கும் போல் இருக்கு, எல்லாம் எடிட் கட்டில் நம்மளுக்கு போயிடுச்சு. இவர் சொல்கிறாரு சார் நான் விக்ரம் போய் பார்த்து வரும்போது குப்பையே இல்லை, நானும் விக்ரமை கூட கூட்டு போய் காமிச்சேன், குப்பையே இல்லை, இவங்க பார்வதின்றதுனால க்ளீன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு. திவ்யா ஐயோ இல்லவே இல்லை, எனக்கு பார்வதினே தெரியாது, அதுவும் அப்படிதான். அந்த கோல்டு வார் வந்து வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் நடுவில் இருக்குது. இவர் அவங்கள சொல்கிறது, அவர் இவரை சொல் அவங்க இவரை சொல்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சமாதானப்படுத்தலாம். கமல் சாராக இருந்தால் அழகாக முடிச்சிருப்பார். இவருக்கு சமாதானம் பண்ணவும் தெரியலை, புரிய வைக்கவும் தெரியலை, யாரை திட்டணும்னு தெரியல. போன சீசனில் எயிட் சீசனில் கண்டஸ்டன்ட்ஸ்லாம் கொஞ்சம் அறிவு இருக்கிற கண்டஸ்டன்ட்ஸாக மாட்டினாங்க. அதனால விஜய் ஓரளவு நல்ல ஹோஸ்ட்டாக தெரிஞ்சுட்டாரு. இப்போ எல்லாருமே தப்பு பண்ணுறதுல அவருக்கு பாதி ஃபேவரிசம் வேற இருக்குது. vinoth வந்து அவரை குறை சொல்லிட்டதுனால அவர் சொல்கிறாரு, vinoth எஃப்ஜே உங்களுக்கு நான் பேசுறது ஓகேவா இல்லை நான் பேச விடலன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே அப்படின்னு கேட்டார் வந்த உடனேயே. ஆனால் எனக்கு அதில் கோவம்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு அது தோன்றது சரிதான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவருக்கு நிறைய கோவம் இருக்குது vinoth மேலே இப்படி சொல்லிட்டாருன்னு. அதை ஒரு ஒரு இடத்துல இன்னைக்கு காமிச்சார். கண்டஸ்டன்ட் மாதிரி பிஹேவ் பண்ணார். சீரியஸாக ஒரு ஹோஸ்டாகவே பிஹேவ் பண்ணல. அவரே கண்டஸ்டன்ட் மாதிரி பிஹேவ் பண்ணும்போது அவங்களால என்ன பண்ண முடியும்? வேறு வழியெல்லாம் வாய மூடிட்டு தான் நிற்க முடியும். திவ்யா எழுதி கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அவர் சொல்கிறார், சார் நான் விக்ரமை கூட்டு போய் காமிச்சேன் சார், அவங்க குப்பையே இல்லை அப்படிங்கிறாரு. அப்புறம் சரி பார்வதி ஒழுங்காக வேலை செஞ்சாங்கனால இல்லை செய்யலை சார் அப்படின்ட்டாங்க. அதை விட்டு நிமிஷம் எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஏன்னா பார்வதி வேலையே செய்யலை. இதுலையும் சாண்ட்ராவை விட்டுட்டாரு. சாண்ட்ரா எல்லாத்தையும் பண்ணிட்டேன் சார்னு சொல்லிடுச்சு. ஆ சரிம்மா உட்காருங்க அப்படின்ட்டாரு. சாண்ட்ரா என்ன படிச்சுன்னு நம்ம பார்க்கவே இல்லை. நம்மளும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்தோம். சாண்ட்ரா வந்து கூட்டுச்சா பெருக்குச்சா ஒன்றும் தெரியல. சீரியஸாக பண்ணிட்டே இது சாண்ட்ரா இவங்களும் சரிட்டாங்க. அப்புறம் இவங்க பார்வதி தான் உள்ளுக்குள்ளே பண்ணலன்னு என்ன பார்வதி நீங்கள் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, எப்போ பாரு உங்களுக்கு இதுவே வேலையாக போச்சு, செய்ய வேண்டாமா வேலையை, உங்கள் இஷ்டத்துக்கு ஹெல்ப்பர்லாம் இப்படி பண்ணுறீங்க விக்ரம் எழுப்பி கேட்டார். விக்ரம் சொன்னார், ஆமாம் சார் நாங்கள் சொல்கிற வேலையை நீங்கள் செய்யணும்னு எங்கள்கிட்ட சொன்னாங்க, நாங்கள் ஹெல்ப்பர் தான் சொன்னோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா உட்கார சொல்லிட்டாரு. நான் வேலை செய்கிறேன் சார் பாரு சொல்லிட்டு நீ செஞ்சு கிழிச்சிட்டானோ அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு போயிட்டார். இதுக்கப்புறம் அட்ரஸ் பண்ணுறதுக்கு வேறு விஷயம் இல்லையா? போயிட்டு வராரு. வந்து யார் யாரை ஓவர்டேக் பண்ணுறாங்கன்னு கேம் விளையாடலாம். கேம் விளையாடுறதுக்கு நேரமா? எனக்கு புரியவே இல்லை சீரியஸாக. எவ்வளோ டாபிக் இருக்குது பேசுறதுக்கு, எதுக்கு கேம் விளையாடணும்? விக்ரம கேள்வி கேட்டிருக்கலாம், சாண்ட்ராவை கேள்வி கேட்டிருக்கலாம், வினோத்தை கேட்டிருக்கலாம், திவ்யாவை கேட்டிருக்கலாம். வினோத்தை தேவையில்லாமல் கேட்டார் நிறைய, தேவைக்கில்லை தேவையில்லாமல் நிறைய கேட்டார். அமித்தை கேள்வி கேட்டிருக்கலாம். புரியலை, சீரியஸாக புரியலை. அட்லீஸ்ட் பாராட்டியிருக்கலாம்ல, டாஸ்க் பற்றி பேசியிருக்கலாம்ல. ரெண்டரை மணி நேரம் மூச்சு முட்டை ஆடினாங்களே, திவ்யா அமித் கூட ஆடினாங்களே, பார்வதிக்கு கூட நல்லா பண்ணாங்களே, பாராட்டி இருக்கலாம். அந்த கிளாக் டாஸ்க் அழகாக பண்ணாங்க, அதுக்கு பாராட்டி இருக்கலாம். எப்படி பண்ணீங்கன்னு கேட்டிருக்கலாம், என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சுருந்தீங்கன்னு கேட்டிருக்கலாம். அந்த இடத்துல போய் டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதை பற்றி அது கரெக்டாக தப்பான ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம். ஏ எதுவுமே பேசலைங்க. நாளைக்கெல்லாம் டைமே இருக்காது. எப்பயுமே சொல்கிறேங்க, சாட்டர்டே எபிசோடு தான் மெயின். சண்டே எபிசோடில் ஒரு ரெண்டு பார்ட் தான் கேள்வி வரும், மூணாவது பார்ட் எவிக்ஷனில் போயிடும். அந்த ரெண்டு பார்ட்டுமே ஏதாவது ஒரு ரெண்டு விஷயத்தை அட்ரஸ் பண்ண முடியும். அதுவும் விஜேஎஸ் அட்ரஸ் பண்ணுற லட்சணத்துக்கு ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ண முடியும். அவர் டப்பு டப்புன்னு உட்கார வைக்கிறாரு, இவங்க குறை சொல்கிறாங்களா? ஏன்னா அவர் பேச வேண்டியதை பேச விடாம தேவையில்லாதெல்லாம் பேசி டைம் எடுத்துகிட்டு போகிறாரு. ஆதிரைக்கும் வினோத்துக்கும் நடந்த பிரச்சனையில் கனியெல்லாம் எழுப்பி கேள்வி கேட்க வேண்டிய விஷயம் என்ன வந்தது? அதெல்லாம் நீங்கள் சொல்லியே முடிச்சிடலாம். சொல்லக்கூடாது தப்பு தப்புனா ஒரு ஒரு செகண்டில் முடிக்க வேண்டிய விஷயம். அதை இழுத்து ஒன்றரை மணி நேரமாக பேசி டயத்தை பாஸ் பண்ணிட்டாரு. இப்போ யார் யாரை ஓவர்டேக் பண்ணுறாங்கன்றப்ப சா சாண்ட்ராவை திவ்யா நிறைய தடவை ஓவர்டேக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லி ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷா விக்ரம் ஓவர்டேக் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இதில் வந்து பார்வதி கமருதீனை ஓவர்டேக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கமருதீன் எழுப்பி கேட்டார், நீங்கள் என்ன அப்படி நினைக்கிறீங்களா அப்படின்னா, ஆமாம் சார் அப்படின்ட்டுருச்சு கமருதீன். பார்வதிக்கு பயங்கரமான ஷாக்கு, பேடு பார்க்குது, எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு உடனே, இல்லை சார் நான் அந்த கேப்டன்சி டாஸ்கில் அவங்க பலூன் நான் உடச்சு தான் ஆகணும், ஆனால் உள்ளே வந்து நான் எவ்வளோ சொல்லி புரிஞ்சுக்கல அப்படின்னா, இது எழுதி இல்லை இல்லை சார் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்குது. ஆமாமா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் சொல்லி நல்லா கமருதீன் ஏற்றி விட்டார் விஜய். பார்த்துக்கோங்க கமருதீன் அப்படின்னு சொல்லி நல்லா பயங்கரமாக ஏற்றி விட்டார். அதுக்கப்புறமா திவ்யா சாண்ட்ரா வீடியோ ஓவர்டேக் பண்ணுறாங்கன்னு சுபிக்ஷா சொல்லும்போது, முன்னாடியா சாண்ட்ரா தான் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ திவ்யா வந்து ஒரு ஒரு பிரச்சனையும் வாய்ஸ் ரைஸ் பண்ணி அவங்க லைம் லைட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னாங்க. அது உண்மைதான். திவ்யா எல்லா இடத்துலையும் வாய்ஸ் ரைஸ் பண்ணி லைம் லைட் எடுக்க ட்ரை பண்ணுறாங்க, அது நடக்குது. ஸோ அது உண்மைதான். அண்ட் அதுக்கப்புறமா எஃப்ஜே சொன்னார். எஃப்ஜே எழுந்து இந்த மாதிரி சுபிக்ஷாவுக்கு வந்து தன்னோட ஐடியாலஜியை புகுத்தி விக்ரம் வந்து லைம் லைட் எடுத்துக்கிட்டார், விக்ரம் வந்து அவங்கள ஓவர்டேக் பண்ணி போக பார்க்குறாரு அப்படின்ற உடனே இந்த விக்ரம் கிட்ட கேட்கும்போது அவர் இல்லை சார் நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை, ஷேர் தான் பண்ணிக்கிறோம் ஒரு ஒருத்தருக்கு ஐடியாவை அப்படிங்கும்போது சுபிக்ஷா கிட்ட சுபிக்ஷா ஆமாம் சார் நாங்கள் ஷேர் தான் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுச்சு. அதை உட்கார வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு மேஜர் டிஸ்கஷன் என்ன போச்சுன்னா, அந்த இந்த விஷயம் வெளியில் வந்துருச்சு. திவ்யா வந்து தலைவலின்னு போய் தான் சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தை யாரோ ஒருத்தர் போட்டு கொடுத்துட்டாங்க. உடனே அதை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. திவ்யா பொய் சொன்னாங்களா அப்படின்னு சாண்ட்ரா மூணு எழுந்து இல்லை சார் அப்படி சொல்லவே இல்லை சார் அப்படிங்குது. விக்ரம் எழுந்து சொன்னார் இந்த மாதிரி சார் திவ்யா வந்து தலைவலிலாம் ஒன்றும் இல்லை, கனி உள்ளே போலாம் தான் நான் போனேன், திவ்யா சொன்னாங்கன்னு சாண்ட்ரா சொன்னாங்க அப்படின்னு விக்ரம் சொல்லிட்டு அப்படியே ஷாக்காக பார்க்குது. அப்பையும் ஐயோ நான் அப்படி சொல்லவே இல்லை சார், நான் வந்து கனி போலான்னு திவ்யா போலான்னு மட்டும் தான் சொன்னேன். ஏன்னா இங்கே வந்து விக்க இவர் விஜய் பொய் சொல்லி முட்டு கொடுத்துருவாரு, அதுக்கு அவ்வளோ நம்பிக்கை சொல்லுது. உடனே விக்ரம்கிட்ட சொல்லலைன்னா இல்லை சார் கண்டிப்பாக சொன்னாங்க அப்படிங்கிறாரு விக்ரம். இது மறுபடியும் இல்லை சார் இருக்குது. எப்போ ஒத்துக்குதுன்னா விஜய் சொல்கிறாரு அப்படியே உங்களுக்கு ஞாபகம் இல்லை நான் குறும்படம் போட்டு காமிக்கிறேன் சாண்ட்ரா அப்படிங்கிறாரு. அப்போதான் ஒத்துக்குது. உனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இல்லைன்னா அப்படியா சார் நான் சொன்னேன்னா ஞாபகம் இல்லை சார் நிஜமாலும் அப்பயும் சொல்லணும்ல, குறும்படம் போட்டு காமிக்கிறேன்னு உனக்கு எப்படி ஞாபகம் வந்துச்சு? அப்போ மட்டும் இல்லை இல்லை சார் ஆமா சார் சொன்னேன் அப்படின்னு ஒத்துக்குச்சு. அப்புறம் திவ்யா கேட்டால் திவ்யா சார் எனக்கு தலைவலி இருந்தது சார் நான் நல்லா தெரியும் சார்னு உடனே இவர் அப்பையும் ஓ கடைசி வரைக்கும் அப்போ தலைவலி இருந்தாலே நம்மளுக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு முடிக்கிறார். அதை என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு, அவங்க தான் சொல்கிறாங்களே இருந்துச்சுன்னு. இது விக்ரம ஷாக்கா பார்த்து பார்த்தே பொழுது ஓட்டிடுச்சு சாண்ட்ரா. சாண்ட்ரா நீங்கள் ஏன் சொன்னீங்கன்னு கேட்டால் இல்லை சார் இல்லை சார் என்ன சமாளிச்சிச்சு. அப்புறம் அதுக்கு மேலே திட்ட மாட்டார்ல, அதுக்கப்புறம் சாண்ட்ரா திட்டினா அவரோட ப்ரொஜெக்டெல்லாம் திட்டு விழுகும்ல, அதனால் விட்டுட்டார். அதுக்கு மேலே பேசுகிறேன் சாண்ட்ராட்ட. இதோட முடிச்சாரு, முடிச்சுட்டு போயிட்டாரு. வேற என்னடா பேசுகிற மாதிரி ஒன்றுமே நடக்கலை. எஃப்ஜேக்கு விக்ரம் மேலே அவ்வளோ வன்மம். ஆமாம் அவன் எழுதி ரெண்டாவது கக்கனா நல்லா கக்கனா வன்மத்தை கக்கணும். ஏ எஃப்ஜே நல்ல வேலை எஃப்ஜே போயிட்டான், இல்லாட்டி நாலு அப்போ பின்ன ஆம்பளை அனுப்பிச்சு விட்ருப்போம் சாணியை முடிச்சவன். அவன்லாம் எதுக்கு அந்த வீட்டுக்குள்ளார அவ்வளோ நாள் பழகினவர்கள் அதுக்கு ஒரு தப்பு பண்ணிட்டார் தான், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அது கேட்டால் அவ்வளோ வன்மத்தை கேட்குறான், தப்பை சொல்லு, அதை விட்டு போட்டு மற்றதெல்லாம் பேசுகிறான் தேவையே இல்லாமல்.
இவன் போய் பொண்ணுங்களோட விளையாட்டு விளையாட்டு அவங்க கேம் அவளுக்கு கெடுக்கலையா? ஆதிரை கேமை கெடுக்கலையா? விட வியானா கேமை கெடுக்கலையா? வியானா வெளியே அமுச்சு விட்டான், ஆதிரை வெளில அமுச்சு விட்டான். இவன் பொண்ணுங்களோட விளையாட்டு விளையாட்டு வியானா சொன்ன ஆதிரை சொன்னது தானே உண்மை. பொண்ணுங்களை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இவன் ஒரு கேம் விளையாண்டான்ல. இவனோ பெரிய ஒழுக்கமாட்ட விக்ரம சொல்றான் சுபிக்ஷா யூஸ் பண்ணி விளையாடுறாங்க அப்படின்ட்டு. விக்ரம் காலை பிடிச்சி இழுத்தான்னு சொல்லு, தப்பு. அதுக்கு ரெட் கார்டு கொடுக்க சொல்லணும், அதை கூட ஒத்துக்கிறேன். ஆனால் தேவையில்லாத பேசுகிறேன், எனக்கு பயங்கரமாக கடுப்பாகுது சீரியஸாக. என்னை கேட்டால் முதல்ல விக்ரமோட விஷயத்தை அட்ரஸ் பண்ணி அதுக்கு ஒரு எல்லோ கார்டு கொடுத்து அதை தான் முதல்ல பண்ணியிருந்துருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு இவர் தேவையில்லாமல் சாண்டா, அதுவும் சாண்ட்ராவோட ஃப்ரைடே இல்லைன்னா சாண்ட்ரா மற்ற விஷயத்தை எடுத்துருக்கணும். சாண்ட்ரா ஃப்ரைடே விஷயத்தை எடுத்து டைம் பாஸ் பண்ணி தேவையில்லாததாக அட்ரஸ் பண்ணுறாரு. ஒரு டாஸ்க்கு தேவையா? இவ்வளோ விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்கும்போது எதுக்கு ஒரு டாஸ்க்கு? நான் எனக்கு என்னன்னா சில சமயங்கள் நம்மளுக்கு கமல் சார் எபிசோட் போர் அடிக்கும் மக்களே. பட் இவ்வளோ மொக்கையாக கமல் சார் பண்ணியிருக்காரா? இந்த கடந்த எட் ஏழு சீசனாக பண்ணாரா? இவ்வளோ டாபிக்ஸ் இருக்கும்போது என்னைக்காவது அவர் கடந்து போயிருக்காரா எதையுமே பேசாமல் அவருக்கு வேண்டப்பட்டவங்கன்னு? மாயாவை கூட கடந்து போயிருக்காரா? எனக்கு சீரியஸாகவே ஞாபகம் இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். இவ்வளோ மோசமாக இவ்வளோ தூரத்துக்கு ஒஸ்டான ஒரு ஹோஸ்டிங் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோமா? ஏன் எதுக்கு அவ்வளோ ஃபேவரிசம்? எதுக்கு எல்லாத்தையும் கடந்து கடந்து போயிட்டா? அப்புறம் ஷோ முடிஞ்ச உடனே நம்ம சாண்ட்ரா வந்து திவ்யாட்ட முட்டு கொடுக்குறாங்க. இல்லை இல்லை பிரஜின் போனதுலேருந்து நான் மைண்ட்லேயே இல்லை, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, நான் ஏதோ சொல்கிறேன் ஏதோ மறந்துடுறேன். பொய், பச்சை பொய். அதுக்கு திவ்யா வேற, ஆமாமா நீ உனக்கு மைண்டு சரியில்லாதனால தான் நான் உன்ட்ட வந்து கேட்கல, இல்லைன்னா அப்பயே கேட்டிருப்பேன் நான் விக்ரம் சொன்னப்பே அப்படின்னு. அது வேற. ஸோப்பா உங்கள் ட்ராமா கொஞ்சம் ஓரமாக போய் போடுங்கடி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இன்னொரு பக்கம் விக்ரம் போய் உட்காந்து அழுகுறாரு, நான் சுபிக்ஷா கேமை கெடுக்கலை அப்படின்னு. அதுவும் என்ன எனக்கு உண்மையா பொய்யா? எனக்கு விக்ரம் விஷயத்தில் உடனே எல்லாரும் ட்ராமான்றுவாங்க. பட் எனக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துக்கிட்டே தான் இருக்குது, உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல. நான் கன்ஃபார்ம் பண்ணால் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ஆல்ரெடி எமோஷனல் பிரேக் டவுனாக இருக்கும்போது அந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் எமோஷனலாக குத்துதோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஆனால் அவருக்கு அப்படி குத்துச்சுன்னா அவர் ஒதுங்கிடணும். அவர் ஒதுங்காமல் இருந்தாருன்னா அது தப்பு. ஓகே, நான் இனிமேல் உங்கள்கிட்ட பெருசாக பேசிக்கல, நீ த நான் தண்ணி ஒதுங்கிக்கிறேன்னு அவர் ஒதுங்கிட்டாருன்னா வெல் அண்ட் குட். இல்லை அவர் ஒதுங்காமல் திருப்பி திருப்பி போய் அவருக்கு அட்வைஸ் பண்ணுற வெளில ஏதாவது உளறிட்டு இருந்தாருன்னா அது நடிப்புன்னு நான் சொல்லிடுவேன், அவ்வளோதான். அடுத்து கமருதீன் பார்வதி எப்போவும் போல இல்லை என் கேமை இப்போ கமருதீன் சொல்கிறாரு, உடனே பார்வதி இல்லைடா அப்படிங்குது. நான் சொல்லுவேன்டா நீ பண்ணுறது அப்படின்னா அப்போ நானும் சொல்லுவேன் போடி அப்படிங்கிறாரு அவரு. சரி, கமருதீன்லாம் வேஸ்ட்டுங்க, எப்பயோ பார்வதி கழட்டி விட்டுருக்கணும். அவர் வேற எதுக்கும் ஆசைப்பட்டு பார்வதி பின்னாடி சுற்றிட்டு இருக்காரு. நிறைய இடங்கள்ல வந்து விஜய் குத்தி காமிச்சார், நீங்கள் எல்லாம் ஒரு ஓரம் ஓரமாக பண்ணுற எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்க முடியுமா அப்படின்லாம் கேட்டார். அப்போல்லாம் பார்வதி மூஞ்சி ஒரு மாதிரி போச்சு, அதுக்கெல்லாம் க்ளோஸ்அப் வச்சாங்க, அவங்கள தான் குத்தி காமிச்சார் அவர். அது சி வேறு என்னங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க. இந்த யார் யாரை ஓவர்டேக் பண்ணுறாங்கன்னு ஒரு டாஸ்க்கை வச்சு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத டாஸ்க் அது. அதை வச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டு அதை எல்லாரையும் பேச விட்டு அதில் இவங்களாக தான் அந்த திவ்யா டாப்பிக்கே எடுத்துகிட்டு வந்தாங்க, சாண்ட்ரா சொன்ன டாப்பிக்கையே. இல்லைன்னா இவர் அதையும் கேட்டிருக்க மாட்டார். இப்போ அவங்களா எடுத்துகிட்டு வந்து வைக்கணும் போல் இருக்கு. அப்புறம் அவர் எதுக்கு ஹோஸ்டட் இருக்காரு, என்ன ஏதுன்னு பார்த்து வந்து கேட்க வேண்டாமா? கேட்க மாட்டார். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக எல்லா ப்ரொமோலையும் சாண்ட்ரா, எல்லா தப்பும் பண்ணது சாண்ட்ரா. எப்படி கேட்கறது? அதுவும் தப்பு பண்ணது யாருக்கு? கனிக்கு. இவருக்கு தான் அன்பு கேங்னாலே ஆகாதே, அவங்கள தூக்கி போட்டு மிதிக்க என்ன ஜாலியாக இருக்கும்ல.
போயும் போய் அன்பு கேட்க கனிக்கு போய் சப்போர்ட் பண்ணி ஒரு சாண்ட்ராவை கேட்பாரா? கேட்க மாட்டார். கனி ஃபேமிலி வரணும் மக்களே. Aathirai and F F J evicted நான் கேள்விப்படுறேன். அப்படி எவிக்ட் ஆயிருந்தா கனி ஃபேமிலி வரணும், விஜி வரணும். விஜேஎஸ்லாம் ஆவாது சாண்ட்ராவை கிழிக்க. விஜி வந்து கிழிச்சாங்கன்னா நல்ல செமையாக கிழிப்பாங்க. என்ன சொன்னா இவன் Sandra low graded people, cheap பீப்புள்னு சொன்னான்ல, அவள் எவ்வளோ சீப்புன்னு யாராவது ஒருத்தர் வந்து காமிக்கணும்னு இருக்கு எனக்கு. அதெல்லாம் என்னங்க வார்த்தை? அதெல்லாம் ஒன் ஹவரில் டெலிகாஸ்டே ஆகலை. அப்போ அவர் விஜேஎஸ் பற்றி vinoth எஃப்ஜேலாம் பேசுறது கூட தான் டெலிகாஸ்ட் ஆகலை. அதை கேட்டார்ல, அப்போ இதையும் கேட்டிருக்கணும்ல. அது என்னங்க நீங்கள் என்னமோ பெரிய மகாராணி மாதிரி உட்காந்து எல்லாரும் ஏவுறது, கேள்வி கேட்கறது, லோ கிரேடு சீப்புங்கிறது. அவர் கனியை அவ்வளோ பேசியிருக்காங்க. அவங்க ஒரு வார்த்தை கேட்கணும்னு தோணலையா விஜேஎஸ்க்கு? நான் சீரியஸாக கேட்குறேன். அவர் பா ஒன் ஹவராவது பார்த்துருப்பார்லங்க, ஒன் ஹவர்ல எல்லாம் வந்துச்சு. ஒரே ஒரு வார்த்தை, அது எப்படி நீங்கள் அடுத்தவங்களை அசிங்கமாக பேசலான்னு கேட்கலையே. நாளைக்கு கேட்பாருன்னு நினைக்கிறீங்க? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. நாளைக்கு ஒரு ஹாஃப் ஃபுல்லாக விக்ரமை வச்சு ஓட்டுவார். அவருக்கு அட்வைஸ் பண்ணுறேன் திட்டுறேன்ற பேரில் என்னத்தையாவது பண்ணுவார். அதுக்கப்புறம் ரெண்டு எலிமினேஷன் இருக்குது, எஃப்ஜே ஆதிரை. நாளைக்கு ஃபுல்லாக எலிமினேஷன்லேயே போயிடும். வேறு எதுவும் நடக்காது, எதுவும் கேட்கப்படாது. சாண்ட்ரா எஸ்கேப்பு சூப்பராக காப்பாற்றினார், பயங்கரமாக காப்பாற்றினார். தயவு செஞ்சு விஜய் ஹோஸ்டிங்கே பண்ண வேண்டாம், போய் தொலைஞ்சிருங்க, புண்ணியமாக போகும். தயவு செஞ்சு போய் தொலைஞ்சிருங்க. இவ்வளோ பயாஸ்டான ஒரு ஹோஸ்டிங்க்கு ஒரு ஹோஸ்ட் தேவையே இல்லை. வேறு யாராவது வரட்டும், இவர் வேண்டாம் ஹோஸ்டிங்க்கு. ரொம்ப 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 மோசம். இந்த ஏழு சீசனில் இவ்வளோ கேவலமான ஒரு ஹோஸ்டிங்கை கமல் சார் எந்த எபிசோடும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அவ்வளோ எதிர்பார்ப்போடு உட்காந்துருக்கும் போது இவ்வளோ ஏமாற்றத்தை மக்களுக்கு கொடுத்துருக்கு. இவர் எதுக்கு தேவையில்லாமல் ஹோஸ்ட்டுன்னு நம்மளே பார்த்துக்கலாம், நம்மளே சோஷியல் மீடியாவில் கேள்வி கேட்டுக்கலாம், நம்மளே ரிவ்யூ போட்டுக்கலாம். அவர் மூடிட்டு வீட்டிலேயே உட்காரட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்குது. மக்களோட கேள்வி ஒன்றை கூட கேட்காம தேவையில்லாம டைம் பாஸ் பண்ணுறதுக்கு அவர் எதுக்கு வீக்கெண்டு தேவையில்லாம கோட் சூட்லாம் போட்டு வரணும்? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye bye.